சொல்லிட்டு தள்ளி போகணும். யாரும் யார் பக்கத்துலயும் நின்று யாரும் பேசக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. பிள்ளைங்க பசங்க யாரையும் டச் பண்ணக்கூடாது. பசங்க பசங்களே தொட்டு பேசக்கூடாது. எல்லாமே டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி தான் என்ன பண்ணணும், பேசணும். பத்து ஒன்பது எட்டுக்கு அப்படி உனக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்க வீட்டு பக்கத்துல சின்ன பிள்ளைங்களா இருக்கிற பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா கூட நீ தகவல் கொடுக்கலாம். அந்த அக்கா ஒன்பதாவது படிப்பாங்க, பத்தாவது படிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு அந்த அக்கா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா அந்த அக்காவுக்கு பதினெட்டு வயசு முடி நீங்க எல்லாரும் குழந்தைங்க தானே, எல்லாரும் படிக்கணும், விளையாடணும், நல்லா சாப்பிடணும், தூங்கணும். இந்த நாலு வேலையை மட்டும் நல்லா செய்யணும். என்னென்னலாம் செய்யணும்? தூங்கணும். இந்த நாலு உங்களுக்கு மிக மிக முக்கியம். சரியா? வேற எதுக்குமே நீங்க யோசிக்க கூடாது. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், பள்ளிக்கூடம் வந்தோடனே நல்லா படிக்கணும், விளையாடணும். சரியா? இந்த நாலு தான் உங்களுடைய உரிமைகள் இப்போ. சரியா? படிக்கிற வயசுல படிக்கிறத மட்டும் கவனம் செலுத்தணும். உனக்கு ஏதாவது பிடிக்காதது ஏதாவது நடந்துச்சுன்னா நீ என்ன பண்ணணும்? எந்த நம்பர் கால் பண்ணணும்? Very good. எப்ப கேட்டாலும் இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும். உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா உடனே கால் பண்ணலாம். சரியா? சிலர் வீட்டுல அப்பா டார்ச்சர் பண்ணுவாங்க, சிலர் வீட்டுல அம்மா டார்ச்சர் பண்ணுவாங்க. தவறா யாராவது உங்க கடைக்கு போகும்போது, மளிகை கடைக்கு போவீங்க, ரோட்ல போவீங்க, அங்க போவீங்க, யாராவது உன்னை பேட் டச் பண்ணாங்கன்னா உடனே பத்தொன்பது எட்டுல கூப்பிடணும்ல, அம்மாட்ட சொல்லணும். சரியா? அம்மா அந்த தாத்தா என்ன இப்படி பண்ணாரு, அந்த அண்ணா அப்படி செஞ்சாரு, அந்த மாமா அப்படி செஞ்சாருன்னு அம்மாட்ட முதல்ல சொல்லணும். அம்மா கேட்கல செய்யலைன்னா டீச்சர்கிட்ட சொல்லலாம். உனக்கு எந்த டீச்சர் ரொம்ப பிடிக்குமோ அவங்ககிட்ட போய் சொல்லலாம். அவங்களும் கேட்கல அப்படின்னா எங்களுக்கு சொல்லலாம். ஓகேவா? அவங்களே எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. டீச்சரே டென் நைட் கால் பண்ணி சொல்லுவாங்க, எங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு வாங்கன்னு சொன்னா நாங்க வந்துருவோம். நாங்க என்ன பண்ணுவோம், அவங்களெல்லாம் கூட்டிட்டு நர்ஸுக்கிட்ட போவோம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து போலீஸ்க்கு போவோம். போலீஸ் போயிட்டு தப்பு செஞ்சவங்க மேல தண்டனை தண்டனை வாங்கி கொடுக்கணும். சரியா? நம்மளை செய்யறதை விட உன்னை நீ செய்வான், நீ சொல்லாமே இருந்துட்டேன்னு வையே, அடுத்த ஆளை போய் டச் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு சொல்லாம ஐயோ வெளியே சொன்னா அசிங்கம் அப்படின்னு வச்சு மறைச்சிச்சுன்னா அடுத்த ஃப்ரெண்டை தொடுவாங்க. அப்ப எல்லாத்தையும் தொட்டுட்டே இருப்பாங்கல்ல அசிங்கமா. அதுக்காக முதல்ல தொடும் பொழுதே என்ன பண்ணிடணும், சொல்லிடணும் வீட்டுல. சரியா? நம்மள யாராவது தொடுறது உனக்கு பிடிக்கல, தோல் யாராவது கை போட்டாங்கன்னா நோ டச் டச் பண்ணாங்கன்னா பிடிக்கலன்னு சொல்லணும். பிள்ளையா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, கடை எங்க வரேன்னு சொல்லாம போனீங்கன்னா உனக்கு அங்க ஏதாவது அபியூஸ் நடந்தா கூட உங்க அம்மாவுக்கு தெரியாது. அப்படி யாராவது உன்னை வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல யாராவது சொல்றாங்க, உனக்கு பயமா இருக்குன்னா வெளியே ஓடி வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தணும். ஹெல்ப் மீ, ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்துனேன்னா தான் ரோட்ல போறவங்களா திரும்பி பார்ப்பாங்க. ஐயோ இந்த பொண்ணு கத்துது என்ன அப்படின்னு வருவாங்க ஹெல்ப் பண்றதுக்கு. இல்ல பரவாயில்ல, அவங்க எங்க மாமா தான், எங்க பெரியம்மா பையன் தான், எங்க சித்தப்பா பையன் தான், என் அண்ணன் தான் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்த அப்படின்னா யாரும் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எல்லாம் ஒன்று இருந்ததெல்லாம் காணா போனதுக்கு அப்புறம் தான் நீ என்ன பண்றது, டீச்சர்ட்ட சொல்றது, அம்மாட்ட சொல்றதெல்லாம். அதுக்கு முன்னாலே நீ என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும், சத்தமா ஆ, காப்பாத்துங்க, ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ கத்துனேன்னா ரோட்ல போறவங்க பக்கத்துல போறவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஓடி வந்து ஏன் கதவு த- சாத்தி இருக்கு, எதனால அந்த குழந்தை கத்துதுன்னு திறந்துருவாங்க. அப்போ அந்த உள்ள அந்த ஆள் மாட்டிக்குவாங்க. சரியா? அது நடக்காததுக்கு முன்னாலேயே நம்ம நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும். ஓகேவா? ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? என்ன பிரச்சனையா இருந்தாலும் பத்து ஒன்பது எட்டுல கண்டிப்பா கூப்பிடணும். உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் நாங்க இருக்கோம். ஆனா உண்மையான தகவலை மட்டும் பதிவு செய்யணும். பொய்யா கற்பனையா அப்படி இருக்குமோ அப்படின்னா எதுவும் சொல்லக்கூடாது. ஓகேவா? அஹ்? இந்த வாய்ப்பை கொடுத்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் சக பணியாளர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் உங்களுடன் சேர்ந்து பணி செய்யும் எங்களுடைய களப்பணியாளர்கள் உங்கள் அனைவருக்கும் கோவை சைல்ட்லைன் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும் உரித்தாக்குகிறேன்.
சரியா? நீங்க அதனால நீங்க செல்போன் யூஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவு செல்போன் யூஸ் பண்ண வேண்டாம். சரியா? Okay, thank you. பிரச்சனைகளா இருந்தாலும் மேடம்கிட்ட சொல்லிக்கலாம். ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இந்த பையன் என்னை அடிச்சுட்டான், இந்த பொண்ணு என்னை தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு நீங்க அவங்கள வந்து மறுபடியும் சண்டை போடக்கூடாது. மேடம்கிட்ட வந்து நீங்க சொல்லலாம், நம்ம அப்பா அம்மா மாதிரி மேடம் இருக்காங்க, அதனால மேடம்கிட்ட தாராளமா வந்து சொன்னீங்கன்னா மேடம் அவங்ககிட்ட கூப்பிட்டு அவங்ககிட்டயே எடுத்து சொல்லுவாங்க. இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க வந்து கேட்டுக்கணும். நம்ம அடிச்சதுக்கு திருப்பி தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சோம்னா அது வந்து சண்டை பெருசாயிட்டு தான் இருக்கும். அதனால அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவு எந்த அளவுக்கு நம்ம அமைதி காத்து இருக்கிறோமோ நல்லது. டீச்சர்ஸ் எல்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஆஹ், உடனே கேட்டுருங்க. கேட்கக்கூடாதுன்னு யாருமே வந்து எப்பவுமே அதை மனசுல வச்சுக்க வேண்டாம். அந்த பையன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா அவனையெல்லாம்.